ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட நற்கிரியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தேவன் நற்கிரியைகளை துவங்குகிறவராக இருக்கிறார். நற்கிரியைகளை நாம் அவர் துவங்கின நாள் முதல் கொண்டு நாம் ஒவ்வொரு நாளிலும் நாம் செய்ய வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நற்கிரியைகளை இந்த பூமியில வாழும்போது தேவன் அநேக நற்கிரியைகளை ஒவ்வொரு நாளும் செய்து நமக்கு காண்பித்தார். ஒவ்வொரு நாளும் நன்மைகளை செய்தார், நற்கிரியைகளை செய்தார். அப்படியாக செய்து தேவன் இந்த பூமியில தன் ஜீவனையும் நமக்காக கொடுத்திருக்கிறார் என்றால் அதுவும் ஒரு நற்கிரியாக இருக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் இந்த நற்கிரியைகளை செய்யும்படியாக துவங்கி வைத்திருக்கிறவராக இருக்கிறார். அந்த துவங்கி வைத்ததை நாம் என்னால் மட்டும் செய்ய வேண்டும் என்றும் இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக காண்பித்து போன இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டும் கடைசி பரியந்தம். ஏனென்றால் அவர் செய்தது போல நாமும் செய்ய வேண்டும். அதை நாம் விடாதபடிக்கு ஒவ்வொரு நாளிலும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நேரங்களிலும் நாம் செய்வது மிக அவசியம் இருக்கிறது. அதை தேவன் இயேசு கிறிஸ்து திரும்பவும் தேவன் வர இருக்கிறார். அந்த வருகிற நாள் வரைக்கும் அதை நடத்தி வருவார் என்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் நாம் நற்கிரியைகளை செய்வதற்காக அதற்கான செயல்களை தேவன் இந்த பூமியில செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கும் கொள்ளும் தேவன் இந்த காரியத்தை செய்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய உள்ளத்திலும் இருதயத்திலும் தேவன் இந்த நற்கிரியைகளை செய்யும்படியாக உங்களை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த காரியத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். வேதத்தில் இயேசு கிறிஸ்து செய்தது போல இன்னும் அநேக தேவ மனிதர்கள் செய்தது போல நீங்களும் நற்கிரியைகளை செய்கிறவர்களாக இந்த பூமியில வாழ வேண்டும் என்பது மிக அவசியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவும் இதை தான் செய்திருக்கிறார். நம்முடைய உள்ளத்திலும் தேவன் இதை துவங்கி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நாம் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் நற்கிரியைகளை செய்து நீங்கள் பழகுங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எப்படியாக செய்தார், அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செய்யும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நற்கிரியைகளை தேவன் துவங்கியதற்காக நம்முடைய சிந்தனைகளில் ஆண்டவர் தொடங்கி வைத்திருக்கார். அதற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏனென்றால் தீய காரியங்களை இந்த பூமியில் அநேக மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் சிந்தனையில தேவன் நற்கிரியைகளை செய்யும்படியாக நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற இந்த கிருபைக்காக ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கும்போது மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில தேவன் இன்னும் அநேகருக்கு நற்கிரியைகளை செய்யும்படியான அந்த அனுக்கிரகத்தையும் அந்த கிருபைகளையும் தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில் அநேக மனிதரிடத்தில் நற்கிரிகளை செய்து காண்பீங்கள். அதை தேவன் விரும்புகிறவராக, அதை தேவன் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில அதை அதிகப்படுத்தி ஒவ்வொருவருக்கும் நீங்கள் நற்கிரியைகளை செய்யும்படியாக அந்த குணாதிசயத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் ஒவ்வொரு நாளும் பெருக செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு நற்கிரிகளை செய்ய நாம் பழகி கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. இந்த காரியத்தை இயேசு கிறிஸ்து வருமட்டும் நாம் செய்து அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் இந்த பூமியில மனிதனாய் பிறந்தபோது நற்கிரியைகளை செய்து காண்பித்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளிலும் நற்கிரியைகளை நீர் துவங்கி வைத்த இந்த நற்கிரியைகளை நீர் ஆண்டவரே அப்பா வருகிற வரைக்கும் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் செய்யத்தக்கதாக நீர் எங்களுக்குள்ள இந்த காரியத்தை நீர் வைத்திருக்கிறதற்காக நன்றி. ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் நற்கிரியைகளை செய்ய நீர் எங்களுக்கு கற்றுத்தருகிற உம்முடைய வசனத்திற்காய் வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்னும் அவர்களுடைய வாழ்க்கையில நற்கிரியைகளை செய்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அதற்காய் நன்றி செலுத்த நீர் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.